கேபி சிஸ்டம்னு ஒரு அருமையான ஒரு சிஸ்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக சிறப்பாக அது போயிட்டுருக்கு. துல்லியமான பலனுக்கு அந்த கேபி சிஸ்டம் அருமையாக வேலை செய்யுது. அதே போல் கேபி சிஸ்டங்கிறது வந்து இந்த துல்லியமான பலனுங்கும்போது நம்ம இது சகுனம் நிமித்தம் ஆரோடெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அந்த இதுக்கு வந்து அது கரெக்டாக வருது. அதில் நிறைய மாணவர்கள் வந்து படிச்சிருக்காங்க. இவர் மொதல் செட்டில் படித்து அதாவது டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. டாக்டர் பட்டம் வாங்கி அந்த கலையை வந்து உலகத்துக்கெல்லாம் பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி 2 மாநாடு போட்டு இது 3வது மாநாடு போட்டிருக்காரு. அதுக்கு சிறப்பு அழைப்பாளராக வரவழைச்சிருக்கிறார். அதுக்காக வந்திருக்கிறோம். என் பேர் வந்து சூரியன் ஆர் சுந்தரராஜன். என்னுடைய ஊர் வந்து கரூர். என்னுடைய செல் நம்பர் வந்து 95 97 62 65 83. இப்போ அந்த ஒரு குட்டி பையனத்தை பற்றி நம்ம தர்மராஜ் ஐயா வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணார். ஒரு சின்னதாக ஒரு மேட்ரு தான். மகர லக்கணத்துக்கு லக்கணாதிபதி உச்சம் பெறக்கூடிய இடம் எந்த இடம்? 10ஆம் பாவகம். அங்கே போய் சனி பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். கூட ராகுவோட சேர்ந்தா அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி. அந்த நீதிபதியில் வந்து வக்கரம் வாங்கினதுனால நீதிபதியாகவும் இருப்பார், இறங்கி வந்து திருப்பி வந்து வக்கீலாகவும் இருந்து ஆஜர் ஆகுவார், மீண்டும் நீதிபதியாக போவார். 2 in 1 அப்படி தான் அவர் இருப்பார். அவர் நினச்சா வக்கீல் தான், அவர் நினச்சா வந்து நீதிபதி தான். பணம் வேணும்னா வக்கீல், பணம் இல்லைன்னா நீதிபதி. அது மாதிரி அவருடைய கணக்கில் போகுது. அந்த ஏன்னா லக்னாதிபதி உச்சம் பெறக்கூடிய வீட்டில் அவர் போய் நின்று ராகோட போய் சேர்ந்தது. அது சனிங்கிறது 2 வாக்கு, வாக்கு வந்து சனி, சனினா கருப்பு சட்டைக்காரன், செவ்வானா காக்கி சட்டைக்காரன். அப்போ கருப்பு சட்டை சம்மந்தப்பட்டதில் ராகோட சம்மந்தப்பட்டு உச்சம் பெறுவதனால அவர் உச்ச பலனங்களை அந்த இடத்துல வந்து வாக்கு மூலியமாக வெளிப்படுத்தணுங்கிறது கணக்கு. அப்போ அந்த துலாம் ராசிங்கிறது நீதிபதி. அப்போ நீதியை தவறாமல் அவர் தன்னுடைய இதை வந்து ப்ரெடிக்ஷனை கொடுப்பாருன்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ நம்மளுடைய கருத்துக்களை என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளது வந்து சார ஜோதிடம்னு சொல்லி பலன் எடுக்கிறோம். அது எப்படியெல்லாம் எடுத்தால் சரியாக வருதுன்னு சும்மா ஒரு நாலே நாலு உதாரணம் மட்டும் சொல்கிறேன், ஏன்னா நேரம் கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு மகர லக்கணத்திலேருந்து ஒருத்தர் வந்தார். 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இது சந்திரன் இருந்தார். அவர் சுக்கிரன் சாரம் வாங்கி சுக்கிரன் 8ல் மகர லக்கணம் 12ஆம் இடத்துல வந்து சந்திரன், சுக்கிரன் சாரம் வாங்கி சுக்கிரன் 8ல். சந்திரன் வந்து பால், சாரம் கொடுத்தவன் வந்து சூரியனுடைய வீடு நெருப்பு. அப்போ சுடு பால் காலில் ஊற்றி கால் புண்ணாயிடுச்சான்னு கேட்டேன். அந்த வேஸ்ட் எடுத்து காட்டாரு, பால் ஊற்றி கால் பூரா கசகசன்னு அவருக்கு வெந்து போச்சு. எப்படி பலன்கள் வருதுன்னா, 8ஆம் இடத்து பலனை கனெக்ஷன் வந்து 12ஆம் இடத்துக்கு கொடுத்துருது. அப்போ துன்ப பலன் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்குதுன்னு எடுத்துக்கணும். இன்னொருத்தருக்கு விருச்சிக லக்கணம் 11ஆம் இடத்துல ராகு, விருச்சிக லக்கணம் 11ஆம் இடத்துல ராகு. அவர் சந்திரசாரம், சந்திரன் வந்து கடகத்தில் இருக்கிறார். அப்போ சந்திரன் வந்து விருச்சிகத்துக்கு பாதகாதிபதி. பாதகத்தை ராகு கிட்ட கொடுத்துட்டார். ராகு வந்து உடல் உறுப்புகளை கெண்டைக்கால், ராகுனா வீக்கம், சந்திரனா நீர். அப்போ நீர் சுரந்து கால் வந்து பூதக்கால் மாதிரி வீங்கி இருக்குதான்னு கேட்டேன். சத்தியமாக அப்படி தாங்க வீங்கி இருக்குன்னு சொன்னாங்க. இதுதான் ஜோதிடம். இப்படி தான் பலன்கள் வந்து நம்ம பேசணும், சரிங்களா? அதே மாதிரி தனுசு லக்னம் 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரனு, அவர் வந்து சனி சாரம், சனி அங்கேயே இருந்தாங்க. இப்போ கொலுசு வந்து மாற்றிருக்கிறீங்களான்னு கேட்டேன். ஆமாம் மாற்றி இருக்குது அப்படின்னாங்க. பழசை போட்டுட்டு புதுசு எடுத்தீங்களா? எடுத்தேன். இப்போ நீங்கள் அதை போடக்கூடாது, இந்த பாப்பா அழுக்காகி போடுன்னு சொல்லி பீரோலேயே வச்சுருக்குதான்னு கேட்டேன். அப்படியே தான் வச்சுருக்குது. விசேஷம்னா போட்டுட்டு போயிட்டு வந்துட்டு உடனே அதுக்கு 1 மணி நேரம் துணி எடுத்து ப்ரஷ் போட்டு தொடச்சி திருப்பி வச்சிருமா. அப்போ 12ஆம் இடங்கிறது சுக்கிரனை வந்து வெள்ளி, அவன் ரோகத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவன், சாரம் கொடுத்தவன் சனி, அவரும் வந்து அந்த 6 கோடியினோட தொடர்பு, அந்த இடம் 12ஆம் இடம். அப்போ கொலுசு வந்து 6னா வந்து பழசை போட்டுட்டு புதுசு எடுக்கணும், மாற்றிருக்கிறார். ஆனால் போடுவாரா? ரோகத்தை குறிக்காட்டுறதுனால போட முடியல, எடுத்து வச்சுக்கிட்டார். சரிங்களா? அதே மாதிரி இப்போ லக்கணம் மேச லக்கணம், 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் நீசம், நீசம்னா ரத்தம் வந்து நீசமாகுது, சிவப்பணுக்கள் நீசமாகுது, ஹீமோகுளோபின் நீசமாகுதுன்னு எடுத்துக்கணும். அவர் புதன் சாரம் வாங்கி புதன் 6ல் இருந்தால் பூச்சி குடிச்சு ரத்தம் போயிடுச்சு, இப்போ வரக்காமால ஊதுகாமால ரத்த சோகை அப்படிங்கிறதுல பாதிச்சிருக்கிறானா உங்கள் பையன்னு கேளுங்க. சத்தியமாக ஆமான்னு சொல்லி சொன்னதை நான் உங்ககிட்ட இங்கே சொல்லிட்டு இருக்கிறேன். அதே 4ஆம் இடத்துல செவ்வாய், அவர் சனி சாரம் வாங்கியிருந்தா சனி பாதகாதிபதி, கீழே விழுந்து கை கால் அடித்து ரத்தம் பிச்சுக்கிட்டு வெளியில் போயிடுச்சான்னு சொல்லி கேளுங்க. அது வந்து 200 மில்லி ரத்தம் வெளியில் போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே குரு சாரம் வாங்கியிருந்ததுன்னா குரு வந்து 9க்கு அதிபதி, 12க்கு அதிபதி. அப்போ வந்து குரு வந்து விரயம், இவர் ரத்தத்தை விரயம் பண்ணணும். எதுக்கு? 9ஆம் இடம் பேரும் புகழுக்காக. அப்போ உங்களோட ரத்தத்தை வந்து தானம் பண்ணீங்களான்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்க ரத்த தானம் பண்ணியிருக்கிறேன்னு. நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தா வாங்க மாட்டியா என்ன? எதுக்குங்க அதுக்கு போய் வாங்குறோம், நம்மளா இலவசமாக கொடுக்குற ரத்தத்துக்கு எதுக்கு சர்டிஃபிகேட் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டா அப்படி. சரிங்களா? இது மாதிரி வந்து பலன்கள் சாரங்கள் எடுக்கும்போது பலன்கள் துல்லியமாக வருது. இப்போ 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன். எங்கள் டீமில் வந்து ஒருத்தர் பேசலை, அதுக்கு பதிலாக ஒரு 4 நிமிஷம் நீ சேர்த்து பேசுனாரு, அதுக்காக அதை சொல்கிறேன், இல்லைன்னா தோட்ட முடிச்சிருப்பேன் நான். அதாவது வந்து 11/11/2002 ஒரு பெண்ணு பிறந்திருக்குது. 11/11/2002 காலையில் 10:47க்கு பிறந்திருக்குது. அந்த பெண்ணுக்கு வந்த ஜாதகம், பிறந்த மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பிறந்திருக்கு. லக்கணம் வந்து தனுசு லக்கணம். 2ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் வந்து தனுசு லக்கணத்துக்கு 8க்குரியவன் 2ல், 8ஆம் இடத்து பலன் 2ஆம் இடத்துல வெளிப்படுது. கோல் நின்ற பாவகம் 2, சாரநாதன் அமர்ந்த பாவகம் 2. கண்ணுக்கு பல்லுக்கு வைத்தியம் பார்த்தோன்னா 2க்குமே வைத்தியம் பார்த்தியாச்சுன்னு சொல்லியாச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து 11ஆம் இடத்துல சூரியன், அவர் குரு சாரம் குரு 8ல், அதாவது தனுசு லக்கணத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து குரு இருக்கிறார். அப்போ வந்து இது சைலன்சர் சுட்டு காலில் வந்து வீக்கம் ஏற்பட்டு ஒரு வாரம் கட்டுப்பட்டுக்கிட்டு வேலையை இது ஸ்கூலுக்கு போகாமல் இருந்ததான்னு கேட்டேன். சத்தியமான உண்மைங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கு என்ன சொல்லணும்னா, தனுசு லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார், அங்கேயே புதனும் இருக்கிறார். அந்த இடத்துல இது சூரியனும் புதனும் 2 பேர் இருக்கிறாங்க, ராகுவும் அங்கேயே நிற்கிறார். இப்போ வந்து காலில் வந்து கட்டு போட்டாச்சு நம்ம வந்து சொல்லியாச்சு. காரணம் என்னென்னா, அந்த சூரியன் தான் நெருப்பு, சைலன்சரில் சுட்டு அது மாதிரி அவருக்கு ஆயிருக்குது. அப்புறம் என்ன படிப்பு படிப்பான்னு சொல்லுங்கய்யா அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு நான் எப்பயுமே ஜாதகம் பார்த்தோன்னா 10 பாயிண்ட் சொல்லுவேன். சரியாக இருந்தால் தான் ஜாதகம் பார்ப்பேன், இல்லைன்னா பார்க்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி, 10 பாயிண்ட் கரெக்டாக வரணும். இப்போ ஜாதகம் இருக்குது, இப்போ 4 பாயிண்ட் சொல்லியாச்சு. இப்போ அம்மாவுக்கு 4 பாயிண்ட் எடுக்கணும். அம்மாவுக்கு வந்து தனுசு லக்கணத்துக்கு 4ஆம் இடம் வந்து இது மீன லக்கணம். 4ஆம் இடத்துக்கு மீனம், மீனத்துக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து சூரியனும் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. அப்போ வந்து அம்மாவுக்கு மாங்கல்யத்தை வந்து கழட்டி பெருமாள் கோயிலில் போட்டிங்களான்னு கேட்டேன். திருப்பதியில் போய் உண்டியலில் போட்டேன்னு சொன்னாங்க. எந்த லக்கணமாக இருந்தாலும் 8ஆம் பாக அதிபதியுடன் சூரியன் சேர்ந்தால் 8 மாங்கல்யம் சூரியன் வந்து எரிச்சிருவார். நீங்கள் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு ஏதாவது ஜாதகம் வந்தால் 8ஆம் பாவக அதிபதியும் சூரியனும் ஒரு 6:40 பாகைக்குள்ளார இருந்தாங்கன்னா மாங்கல்யம் வந்து தோசை இருக்குது, சமயபுரத்துக்கு கழட்டி போட்டிங்களா அல்லது குலதெய்வத்துக்கு போட்டிங்களா பெருமாளுக்கு போட்டிங்களான்னு கேளுங்க. இங்கே பெருமாளுக்கு போட்டதுக்கு காரணம் அந்த இடத்துல புதன் இருந்ததுனால நான் பெருமாளுக்கு போட்டீங்களான்னு நான் கேட்டேன், போட்டாச்சு. அதே மாதிரி 4ஆம் இடம் வந்து மீனம், மீனத்துக்கு 5ல் குரு, இந்த பாப்பாவுக்கு 8ல் குருன்னு முதல்ல சொல்லியிருந்தேன். இப்போ 5ஆம் இடத்துல இருக்கிற குரு புதன் சாரம், புதன் 8ல், அந்த அம்மாவுக்கு 8இல்லைன்னா பாப்பாவுக்கு 11ல். கர்ப்பப்பையை வந்து எடுத்துருக்கணும் அப்படின்னு கர்ப்பப்பையை எடுத்தாச்சு, கர்ப்பப்பையை எடுத்தாச்சு அந்த அம்மாவுக்கு, சரிங்களா? அதுக்கு அடுத்தது அந்த அம்மாவுக்கு 3ஆம் இடத்துல வந்து ராகு நிற்கிறார், 12ஆம் இடத்துல வந்து கேது நிற்கிது. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சந்திரசாரம் வாங்கி சந்திரன் வந்து 11ல் நிற்கிது. யார்? 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் வந்து ராகு நின்று சந்திரசாரம் பெற்று சந்திரன் வந்து 4ஆம் இடத்துக்கு 11ஆம் இடங்கக்கூடிய மகரத்தில் போய் நிற்கிது. அப்போ ஆடை ஆபரணம் அணிகலன்கள் நகை நட்டுகள்லாம் அடமானம் வச்சுட்டீங்களான்னு கேட்டேன். எல்லாம் வச்சாச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு குருவும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாவே அடிக்கடி தங்க நகைகள் பேங்க்கு போகிறது வர்றது தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி அவங்களுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் இது படிக்கிறது என்ன படிக்கணும்னு கேட்டாங்க. இப்போ 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். தனுசு லக்கணத்துக்கு அந்த பாப்பாவுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய், 11ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் 3 பேர் இருக்காங்க. இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது தனுசு லக்கணத்துக்குன்னு சொல்லக்கூடியவர் 9 குரியர் 10 குரியர் 2 பேரும் 11ல் நிற்கிறாங்க. அப்போ சூரியனும் மருத்துவ கிரகம், புதனும் மருத்துவ கிரகம், செவ்வாயும் மருத்துவ கிரகம். பிஎஸ்சி நர்சிங் படிக்குதான்னு சொன்னேன். சத்தியமாக அந்த பிஎஸ்சி நர்சிங் 3வது ஆண்டு இப்போ முடிச்சுட்டு 4வது ஆண்டுக்கு போக போகுது. அப்போ படிப்பு எப்படி எடுக்க முடிஞ்சது? கர்ப்பப்பையை தூக்கிட்டது எப்படி எடுக்க முடிஞ்சது? மாங்கலியத்தை திருப்பதிக்கு போட்டது எப்படி எடுக்க முடிஞ்சது? அந்த பொண்ணு கண்ணுக்கு பல்லுக்கு வைத்தியம் பார்த்ததை எப்படி எடுக்க முடிஞ்சது? அந்த பிள்ளைக்கு சைலன்ஸில் சுட்டு கால் புண்ணானது எப்படி எடுக்க முடிஞ்சது? சாரங்கள் அடிப்படையில் போனால் சுவாரமே போகாது ஜோதிடம். வாழ்க நலமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.